இன்னைக்கு நடந்த நம்ம avaniyapuram jallikattuல மாடு நம்ம மாடு வெற்றி பெற்றிருக்கு. உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு? மாடு பேர் என்னன்னு சொல்லிருங்க.
மாடு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோவலாபுரம் தங்கம் பாய்ஸ் டான்சிங் ரோஸ், அது ஒரு மாடு. கீரிப்பட்டி திமுக கவுன்சிலர் சுரேஷ் அவர்களுடைய சாட்டை மாடு. ரெண்டு மாடும் நல்லா விளாண்டு எங்களுக்கு ப்ரைஸ் வாங்கி கொடுத்து எங்கள் ஊருக்கும் எங்கள் இதுக்கும் எங்கள் பேருக்கும் நல்லா நற்பேர் எடுத்து கொடுத்தது.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க அண்ட் எப்ப வந்தீங்க இந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டுக்காக? ரெண்டு காலையும் எப்ப கூட்டிட்டு வந்தீங்க இங்க?
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துலேருந்து வந்துட்டுருக்கோம். நைட்டு ஒரு பத்து மணிக்கு கிளம்புனோம். பத்து மணிக்கு கிளம்புனோம், காலைல ஒரு அஞ்சு மணிக்கு வந்தோம். நல்லா சிறப்பாக புறவடியிலலாம் நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்தாங்க. வேடிக்கை நல்லா இருந்தது.
இப்ப இத முடிச்சுட்டு அடுத்தபடியா எங்க போறீங்க? இங்க அடுத்து நடக்கக்கூடிய பாலமேடு, அலங்காநல்லூர்ல இத ரெண்டும் பங்கேற்றுக்குதா இல்ல எப்படி?
இல்லைங்க, நம்ம ஊரில் பதினெட்டாம் தேதி பதினேழாம் தேதி ஒரு வேடிக்கை இருக்குது, கூலமேடுன்னு சொல்லி நம்ம ஊரில் அது ஃபேமஸ்ஸு. அதனால் அந்த ஊரில் கலந்துக்கிறதுக்கோசரம் நாங்கள் கிளம்புறோம். இங்கே வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இருந்ததுன்னா நாங்கள் அவுக்குவோம், கண்டிப்பாக அவுப்போம்.
ஆஹ் இப்ப வந்து இந்த மாடுக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணிருக்கீங்கல்ல, அதாவது இந்த மாலை போட்டிருக்கிறது, இதெல்லாம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் போட்டீங்களா இல்ல ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி போட்டீங்களா?
ஆமாம், இல்லை ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி தான் போடுவோம், ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி தான் போடுவோம்.
ஆஹ் அதே மாதிரி நீங்க சொல்லிருந்தீங்க டான்சிங் ரோஸ் அப்படின்னீங்க, ஏன் அவர் டான்ஸ் எதுவும் ஆடுவாரா இல்ல எதனால அந்த பேர் வச்சீங்க?
ஆமாம், கண்டிப்பாக வீதியில் வந்து டான்ஸ் ரெண்டு பக்கமும் நல்லா தலையை வச்சு வச்சு டான்ஸ் ஆடிட்டு வர மாதிரியே தான் வருவார். ரெண்டு மாடுமே அப்படி தான் வரும். அது ரொம்ப அழகாக டான்ஸ் பார்த்தாவே நீங்களே வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இந்த அளவுக்கு டான்ஸ் ஆடுதான்ட்டு.
ஆஹ் இப்ப இப்ப நீங்க சொன்னா எதுவும் பண்ணி காமிக்குமா? நீங்க சொன்னதை எதுவும் கேட்டு காமிக்குமா?
இல்லை, வீதியில் மட்டும் தான் போனோம். இங்கே நம்ம பச்சை குழந்தை, நம்ம கூட பச்சை குழந்தையா இருக்கும். வீதியில் மட்டும்தான் அதோட குணாதிசயம் எல்லாமே வீதியில் தான் தெரியும், வாடிவாசலில் தான் தெரியும்.
ஆஹ் இப்ப நீங்க ஜெயிச்சுட்டு போறீங்க வீட்டுக்கு, இது எத்தனை பேர் சேர்ந்து வளர்க்குறீங்க? வீட்டுக்கு போறப்ப எப்படி அந்த வரவேற்பு எப்படி இருக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும்?
வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாருமே ஒரு பக்கத்து வீட்டில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆலங்கரிச்சு வந்து கொஞ்சம் எல்லாம் அலங்கரித்து எல்லாத்துக்குமே திஷ்டி கழிச்சு போட்டு ஒரு வரவேற்போடு தான் வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போவோம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.